புனித தலைவர் பெயரால் இந்த நகரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் என்றைக்குமே 1972இல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய வழியிலே வந்தவர் என்பதை நான் அறிவேன். இன்று வரையிலும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலே நின்று நாம் அனைவரும் பணியாற்றினோம். ஆனால் இன்றைக்கு இயக்கத்திலே அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டிருக்கிறார். 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்திற்காக உழைத்த என்னை இப்போது இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற விஜய் அவருடைய இயக்கத்தை நான் எப்படி புரட்சி தலைவரோடு இணைந்து பணியாற்றினோமோ, 3 முறை தமிழ்நாட்டின் நிரந்தர முதலமைச்சர் என்ற வரலாற்றை படைத்தார். புரட்சி தலைவருடைய வழியில் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்களை தமிழகத்தில் நிறைவேற்றி, நாம் நம்முடைய தாயை மட்டும்தான் அம்மா என்று அழைப்போம். ஆனால் உலகத்திலே வாழுகிற அத்தனை பேரும் அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த அம்மா வழியிலே நான் என் பயணத்தை மேற்கொண்டேன். இனி என்னுடைய பயணம் இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற விஜயுடைய எல்லோரும் நினைத்தார்கள். உங்கள் நல்ல ஆசையோடு உங்கள் ஆதரவோடு அந்த பணிகளை நான் நிறைவேற்றி வருகிறேன். என்னோடு இங்கே வருகின்றிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் சகோதரி சத்யபாமா அவர்களும் அதோடு உறுதுணையாக உங்கள் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற தம்பி அவர்களும் அதைத்தான் செய்கிறார்.
அதே போல அன்பு சகோதரர் ஈஸ்வரமூர்த்தி அவர்களும் அந்த பணிகளை ஆற்றி வருகிறார். அதே போலதான் எனக்கு உறுதுணையாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் அன்பு சகோதரர் குறிஞ்சிநாதன் அந்த பணிகளை ஆற்றி வருகிறார். அதே போல எம்ஜிஆர் இளைஞர் என்று மாவட்டத்திலே சுரண்டு பணியாற்றுகிற ராமச்சந்திரன் இங்கே இருக்கிறார். அதே போல இன்று அலிக்குழி ஊராட்சி மன்றத்தில் பாண்டவர்கள் சிறந்த முறையில் தன் பணிகளை ஆற்றி வருகிறார். அதே போல பேரூராட்சி என்று சொல்லப்படுகிற நாள் ரோட்டில் திருவேங்கடம் அவர்கள் இந்த பணிகளை ஆற்றி வருகிறார். அதே போலதான் சோம் அவர்கள், கார்த்தி அவர்கள், நம்முடைய வடிவேல் அவர்கள் இங்கே அந்த பணிகளை சீரோடும் சிறப்போடும் செய்து வருகிறார். உங்கள் மண்ணின் கேபிள் வெங்கட் அவர்களும் உங்களோடு இந்த மண்ணின் மைந்தர்களாக இருக்கிற மகாலிங்கம், நாகேஷ், சிவாஜி, கொட்டுக்காடு ராமசாமி, ரத்தினம், செல்வராஜ், விஜயன், ரவீந்திரன், பாண்டியன், குமார், சந்திரன், அசோகன், மாரியப்பன், சக்திவேல், நம்முடைய அலிக்குடி அங்கிருந்து வந்தார் இவர் வந்தார் வெள்ளிங்கிரி தோட்டத்து போயிட்டார் நினைக்கிறேன். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவர் எல்லோரும் இன்று ஒருமனதாக நாளை ஆட்சி மாற்றத்தை நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இங்கே சில பேர் வந்தார்கள். நான் அதைத்தான் இன்றைக்கு சொன்னேன். ஒரு நாள் ஒருவரை ஏமாற்றி விடலாம், பல நாட்கள் ஏமாற்ற முடியாது.
புரட்சி தலைவர் அதைத்தான் சொன்னார். புரட்சி தலைவர் அம்மாவும் அதைத்தான் சொன்னார். இந்த 6 நாட்களுக்கு முன்னாலே எதிர்கால தமிழகத்தை ஆளக்கூடிய விஜய் அவரிடத்திலே நான் சென்றிருக்கிறேன். ஏன் அதை சொல்லுகிறேன் சொன்னால், 30ஆம் தேதி இங்கே ஒரு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. செங்கோட்டையனுக்கு பின்னாலே ஒருவர் கூட இல்லை என்றார். இங்கே பாருங்கள் எவ்வளவு பேர் இருக்கிறீர்கள். ஏனென்றால் நான் உங்களோடு இருக்கவன், உங்களுக்காக பணியாற்றக்கூடியவன், உங்களுக்காக ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தேன். ஏனென்று சொன்னால், 8ஆம் வகுப்பு முடித்திருந்தால் மட்டும்தான் லைசன்ஸ். இது உங்களுக்கு கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு தமிழகத்திலே மட்டுமல்ல, இந்தியாவில் 1 லட்சம் பேர் பயன்பெறுகிறார்கள். நீங்கள் 73 பேருக்காக கொண்டு வந்த திட்டம் 1 லட்சம் பேர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே திட்டத்தின் அடிப்படையில் இன்றைக்கு வாழ்ந்து வருகிறார்கள். ஏனென்று சொன்னால் எவ்வளவு துன்பங்களும் இடர்பாடுகளுக்கிடையில் நீங்கள் பயணங்களை மேற்கொண்டீர்கள். அதே போல தமிழ்நாட்டில் இருந்து வரும் பயணங்களை மேற்கொண்டார். நீங்கள் வருவாய் ஈட்டி வருகிற போது காவல்துறையை சார்ந்தவர்கள் உங்களை எல்லாம் எங்கே லைசன்ஸ் என்று கேட்பார்கள். ஆனால் இந்த அதிகாரத்தை 73 பேர் மட்டுமல்ல, 1 லட்சம் பேர் இந்தியாவிலே வாழ்கிறார்கள். இதற்கு வித்திட்டவரே நீங்கள் தான். நீங்கள் இல்லை என்றால் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்காது. இதை நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த புனித பெயரை வைத்திருப்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புனித பெயர். மக்களுக்காக வாழ்ந்தார், மக்களோடு திட்டங்களை நிறைவேற்றினார், தாயுள்ளத்தோடு எல்லோரையும் வாழ வைத்தார். அம்மாவும் அதைத்தான் செய்தார்கள். நாளை நம்முடைய இளைஞரின் எழுச்சி நாயகனாக இருக்கிற விஜய் அவர்கள் அதை செய்ய போகிறார். நான் எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், எல்லோரும் நினைத்தார்கள் என்னை இந்த இயக்கத்திலிருந்து நீக்குவது மட்டுமல்ல, இந்த இயக்கத்திலே மட்டுமல்ல, உங்களை குலைப்பதை இருந்து என்னை அந்த இடத்திலே இடர்பாடுகளை உருவாக்க வேண்டும் என்று சில பேர் கனவு கண்டார்கள். இனி செங்கோட்டையன் மேலே வர முடியாது என்று நினைத்தார்கள். அன்றைக்கு கூடிய கூட்டம் 5000 பேரை கூட்டுவதற்கு 1 கோடி ரூபாய் செலவு. ஆனால் ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் இன்றைக்கு 5000 பேர் இங்கே இருக்கிறீர்கள். அதுதான் ஆச்சரியம்.
இங்கே இருக்கிற மக்கள் சக்தி வெவ்வேறு இடங்களிலே கோயம்புத்தூரிலிருந்து, திருப்பூரிலிருந்து, காங்கேயத்திலிருந்து, சென்னிமலையிலிருந்து, மேட்டுப்பாளையத்திலிருந்து, சேலத்திலிருந்து கூட்டத்தை கூட்டி வந்தார்கள். ஆனால் இங்க இருக்கிற உங்களுடைய சக்தி என்ன என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் சக்தி எவ்வளவு இருக்கிறது என்பதை நீங்கள் சொல்ல முடியும். நீங்கள் நினைத்தால் எதை வேண்டுமானால் உங்கள் சக்தியால் முறியடிக்க முடியும். நீங்கள் நினைத்தால் எதை வேண்டுமானால் மாற்றி காட்ட முடியும். ஆனால் புரட்சி தலைவருடைய அம்மாவுடைய தயவால் ஆட்சி கட்டிலே அமர்ந்தவர்கள் பலமுறை அவர்கள் தேர்க்களத்திலே போர்க்களம் இங்கே இருக்கிற தேர்தலில் இருக்கின்ற போது வெற்றி என்ற இலக்கை எட்ட முடியவில்லை. ஆனால் புரட்சி தலைவர் எப்படி வென்று காட்டினாரோ, புரட்சி தலைவர் எப்படி வென்று காட்டினார்களோ, அதே போல இளைஞரின் எழுத்து நாயகனாக இருக்கிற மக்கள் சக்தியோடு விஜய் அவர்கள் தமிழ்நாட்டின் ஆட்சி கட்டிலே அமர்வதை எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாது. இதை போல் புரிந்து கொண்டிருப்பார்கள். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு சொன்னார்கள், நாமக்கல்லில் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் பெரிய கட்சி நம்மிடத்திலே வந்துவிட்டது, அங்கே கொடி அசைத்துக் கொண்டிருக்கிறார்கள், பாருங்கள், பிள்ளையார் சுழி போட்டு விட்டது என்று சொன்னார்கள். இப்போது பிள்ளையார் சுழி அல்ல, வேறு சுழி போடப்பட்டிருக்கிறது. அந்த இயக்கத்தை குறித்து நான் மறந்துவிடக்கூடாது. நான் சொல்வதற்கு கனவு கண்டார்கள். எல்லோருடைய முதுகிலே ஏறி சவாரி செய்யலாம் என்று சில பேர் கனவு கண்டார்கள். ஆனால் மக்களாக இருக்கிற உங்கள் சக்தி விஜய் அவர்களை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக ஆக்குவதான லட்சிய பயணம் என்ற முறையில் உங்கள் பணிகளை ஆற்றி வருகிறீர்கள். ஆகவே உங்கள் சக்திக்கு மேலே யாரும் தடை போட்டு நிறுத்த முடியாது. சொல்வார்கள், காற்றை சுவர் எழுப்பி தடுத்து விட முடியாது, கடலை அணை போட்டு தடுத்து விட முடியாது, இமயத்தை எறும்புகளால் ஜெயித்து விட முடியாது. அதே போல உங்கள் சக்தி என்பது இந்திய நாட்டின் வரலாற்றில் ஒரு பெரும் மாற்றத்தை உருவாக்குற சக்தியாக இந்த எம்ஜிஆர் நகரம் அமைய போகிறது என்பதை மட்டும் நான் நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய உழைப்பு என்பது உங்களுடைய உடலே ஓடுகிற ரத்தம் ஒன்றும், ஒவ்வொருவரும் நீங்கள் சிந்துகிற ரத்தமும் தியாகத்தின் வடிவிலே இருக்கிறது. இந்த ஆலயத்திலே தான் இங்கே நான் பேசுகிறேன். யார் வந்தாலும் இந்த ஆலயத்திற்குள்ளே தான் இருந்துவிட்டு செல்ல வேண்டுமே தவிர மற்றொரு இல்லத்திற்கு சென்று பேச இயலாது. கட்டுப்பாடு என்பது இங்கே தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் உங்கள் வாழ்க்கை வரலாறுகளை நான் பார்க்கின்ற போது தூய்மைகளாக, அதே நேரத்தில் நேர்மையாக, அதே நேரத்தில் உழைக்கக்கூடியவர்களாக லட்சிய பயணத்தை நீங்கள் மேற்கொண்டிருக்கிறீர்கள். இந்த லட்சிய பயணம் 2026 மே மாதத்தில் அமையப் போகிறது என்ற வரலாற்றை நான் படைக்கிறேன்.
இதற்காக நாம் அத்தனை பேரும் உழைப்போம். என்னை தேடி நீங்கள் வந்தீர்கள். அப்போது அங்கே கொடுக்கப்பட்டிருக்க இடம் சரியாக இல்லை, பெரிய இடத்தை தார வேண்டும் என்று எனக்கு செய்திகள் வந்தவுடனேயே அங்கே சென்றேன். அதன் மூலமாக உங்களை சந்திக்க முடியவில்லை. எங்கள் இல்லத்திற்கு வந்தீர்கள், அலுவலகத்திற்கு வந்தீர்கள். அதற்கு கோடான கோடி நன்றி வணக்கங்கள் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன் என்று சொன்னால், அப்போதே இங்கே இருக்கிற எல்லோரிடத்திலும் நான் சொன்னேன், நீங்கள் வராதீர்கள், உங்களை நாடி நான் வருகிறேன் என்று சொன்னேன். ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு இன்றைக்கு விஜய் உங்கள் இடத்திலே தான் வருகின்ற 16ஆம் தேதி என்று கூட்டம் கூட இருக்கிறது. இந்த கூட்டத்தை பார்ப்பதற்கு பிறகு கொங்கு மண்டலமே வியக்கப் போகின்ற வரலாற்றை நாம் படைக்கப் போகிறோம். ஏன்னு சொன்னால், அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர் நீங்கள், இந்த வரலாற்றை படைக்கக்கூடியவர் நீங்கள். ஒரே ஒரு இவ்வளவு பேர், அவருக்கு இவ்வளவு பேர் ஆதரவு இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இது போன்ற லட்சம் லட்சம் கிராமங்கள் இருக்கிறது, மறந்துவிடக்கூடாது. அத்தனை பேர் ஒரே குரலைத்தான் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற குழந்தையை கேட்டால் சொல்லுகிறது தாயிடத்திலும் தந்தையிடத்திலும், இந்த முறை விஜய்க்குத்தான் ஓட்டு போட வேண்டும் என்று. ஏன் இந்த மாற்றம்? ஆண்டவளை ஆள வேண்டுமா? மற்றவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கக்கூடாதா? ஏன் அவர் ஆட்சிக்கு வரக்கூடாது? நல்லாட்சி தமிழகத்தை நடத்துவதற்கு ஒரு புதிய முகத்தை தேடிக்கொண்டிருந்தீர்கள், கிடைத்து விட்டார். வெற்றி என்ற இலக்கை நாம் அடையப் போகிறோம். எல்லோரும் நினைத்தார்கள், கடலில் நம்மை தள்ளிவிட்டதாக சொன்னார்கள். நான் கப்பலில் ஏறி வந்து விஜயை கண்டு சந்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. என்னை யாராலும் சாய்த்து விட முடியாது. சாய்க்க நினைத்தவர்கள் சாய்ந்து போவார் என்பதை மட்டும் சாய்த்து நான் சொல்வேன். ஆக நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதைத்தான் அன்றைக்கு சொன்னேன். நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று காட்டி விடுவான் என்று அன்றைக்கு சொன்னேன். ஆக ஆண்டவன் இங்கே இருக்கிறார். ஆளப்போவது விஜயதான் என்பதை மாற்றி காட்டுவார். அதை வருகின்றிருக்க நீங்கள் அத்தனை பேரும் ஒரு மனதோடு என்றைக்கும் உங்கள் வாக்களை சிந்தாமல் சிதறாமல் வாக்களை அளித்திருக்கிறீர்கள். நிறைய பேர்களை நமக்கு சின்னம் கிடைக்கப் போகிறது எனக்கு தெரியும். ஆனால் வெளியே சொல்லக்கூடாது, ஆணை வரும் வரையிலும். அந்த சின்னத்தை பார்த்ததற்கு பிறகுதான் நாடே வியக்கப் போகிறது, நாடே அஞ்சப் போகிறது. ஏன் என்று சொன்னால், இவரை வெல்வதற்கு இனி தமிழகத்திலே எந்த இயக்கத்தாலும் முடியாத காலம் கிடைக்கப் போகிறது. அதை வாருங்கள், வெற்றியை தேடித்தான் அழைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்கே அன்பிற்கினிய சகோதரர் இங்கே சொன்னார்கள், நம்முடைய குரல் ஒன்றாகத்தான் இருக்கும், நீங்கள் அஞ்ச தேவையில்லை. யார் வேண்டுமானால் வாக்கை சேகரிப்பதற்கு வருவார்கள், வணக்கத்தை போடுங்கள், வாக்குகளை விஜய்க்கு போடுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கலைக்கூத்தாடி மக்களை வாழ வைத்த நமது ஐயா அவர்கள் இன்னைக்கு நம்ம தேடி வந்திருக்கிறார். அவர்களுக்கு இந்த எம்ஜிஆர் நகர் பொதுமக்கள் அனைவரும் ஒரு வட்டமாக ஐயா எங்கே விரல் காட்டுறாரோ அங்கே நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று பொன்னாடை போட்டுகிறோம்.
அண்ணா, அண்ணா, கொஞ்சம் தடை விடுங்கண்ணா.